வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான கதை பார்க்க போகிறோம். விவேகானந்தர் வாழ்வில் விவேகானந்தர் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புக்கு யார் வெளியிட்டாங்கன்னா பெரியசாமி அப்படிங்கிற வெளியிட்டிருக்காரு. இது நல்லா அருமையாக இருக்குது. இந்த கதை படிக்க படிக்க சுவாரஸ்யமாக இருக்குது. இப்போ விவேகானந்தர் வந்து 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கல்கத்தாவில் பிறந்திருக்காரு. இவரோட உண்மையான பேர் வந்து நரேந்திரநாத் தத்தா, அதுதான் ஒரிஜினல் பேர். இவர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சீடர். இவரோட பிறந்த நாளை தான் தேசிய இளைஞர் நாளாக கொண்டாடப்படுது. இவருக்கு விவேகானந்தர் பேர் யார் வச்சுருக்காங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் வச்சுருக்காரு. அவங்க ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சீடர்கள்லேயே இவர் தான் ரொம்ப பெஸ்ட்டான சீடராக இருந்திருக்காரு. விவேகமான சீடராக இருந்திருக்காரு. ரொம்ப ஆற்றல் மிக்கவர், திறமையானவர் அப்படியெல்லாம் இருந்ததுனால இவரோட செயல்களை பார்த்து பரமஹம்சர் இவருக்கு விவேகானந்தர் அப்படிங்கிற ஒரு பேர் வச்சுருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் இவருக்கு விவேகானந்தர் பேர் வந்து வச்சுருக்காரு. அது அப்படியே பதிஞ்சிருச்சு விவேகானந்தர் அப்படின்னு. இதில் வந்து இந்த கதையில் அவர் சின்ன வயசில் எப்படி இருந்தார், வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி ஆனார், அவர் துறவறம் எப்படி மேற்கொண்டார் அப்படிங்கிறத பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது படிக்கிறதுக்கு. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இவர் உண்மையான பேர் வந்து நரேந்திரநாத் தத்தா இதுதான். இப்போ ஒரு நாள் சின்ன வயசில் இந்த கதை நடக்குது. இவருக்கு வந்து பறவை, ஆடு எல்லாத்து மேலேயும் இவங்களுக்கு அலாதி பிரியம். முரடன் தான், ஆனாலும் அன்பானவன், பூ போன்றவன் இந்த நரேன். எல்லா உயிர்களையும் மதிப்பவன். இப்போது சன்னியாசிகளை கண்டால் இவருக்கு ரொம்ப பிரியம் சின்ன வயசுலேயே. அதோடு இல்லாமல் அவங்களோட தேவையை அறிஞ்சு சேவை செய்கிறதுல ரொம்ப பிடிக்கும். சன்னியாசிகளை கண்டால் போதும் கொடுப்பதில் வந்து கர்ணன் மாதிரி அந்த சிறு வயதிலேயே. ஒரு நாள் வந்து ஒரு சன்னியாசி அவர் வீட்டு பக்கம் வர்றாரு. அவர் வீட்டு பக்கம் வந்து பிச்சை கேட்டு நின்றுட்டுருக்காரு. அவர் உடையெல்லாம் கிழிஞ்சிருக்கு. அது இவர் ஓடி வந்து பார்க்குறாரு. அவர் ட்ரெஸ்ஸெல்லாம் கிழிஞ்சிக்கிறத பார்க்குறாரு. தான் போட்டிருந்த சட்டையும் துணிகளை கழட்டி அவர்கிட்ட கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட மனம் படைத்தவர் தான் நம்ம விவேகானந்தர். சன்னியாசிகளை கண்டால் போதும் துள்ளி குதிச்சுட்டு வந்து உதவி செய்வார். சின்ன வயசுலேருந்தே அவருக்கு அந்த குணம் இருந்திருக்கு. இதுக்காகவே அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் சன்னியாசி யாராவது வந்தால் போதும் இவரை ஒரு ரூமில் வச்சு அடைச்சிருவாங்களாமா. இப்படியெல்லாம் நடந்திருக்கு. ஆனாலும் ரூமில் வச்சு அடைச்சாலுமே அவர் ஜன்னல் வழியாக வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
அந்த ஹெல்பிங் மைண்டை வந்து அவங்களால தடுக்க முடியல. இப்படி அவர் சிறு வயது வாழ்க்கை போயிருக்கு. அதோடு இல்லாமல் மேற்கு வங்காளத்தில் வந்து புகைப்பிடிக்கும் பழக்கம் சாதாரண விஷயம். இது வந்து அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றபடி வச்சுருப்பாங்க அந்த புகைப்பிடிக்கிற குழாய். இவர் ஒரு நாள் அதை வந்து பரிசோதனை செய்யலாம்னு நினைக்கிறாரு. என்னென்னா, அவங்க அப்பா ஒரு வக்கீல். அவங்க அப்பாவை பார்க்குறக்கு நிறையா பேர் வந்து வந்து போவாங்க. இவங்க அவங்கள பார்த்துருக்காரு. பெரிய பணக்கார வீடுகளில் இருக்கிறவங்களாம் அவங்க அவங்க வீட்டில் வேறு ஒரு மாதிரி புகைப்பிடிக்கிற குழாய்கள் ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதத்தினருக்கும் தக்கபடி வந்து குழாய்கள் வச்சுருக்காங்க. அவர் அதை பார்க்குறாரு. இவர் ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, எல்லா மதத்தினரோட அந்த புகைப்பிடிக்கும் குழாய்களை எடுத்துகிட்டு வர்றாரு. எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுறாருன்னா பரிசோதிக்க முடிவு செஞ்சுட்டாரு. ஒவ்வொரு குழாயாக எடுத்து புகைப்பிடிச்சு பார்க்குறாரு. அவருக்கு எந்த வித்தியாசமே தெரியல. எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. எல்லா குழாயிலேருந்தும் புகை ஒன்றா தான் வருது. அந்த ஸ்மெல்லு ஒரே மாதிரியாக தான் இருக்குது. எதுவுமே வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறத உணர்றாரு. அதை பார்த்துட்டு எல்லா குழாய்களையும் ஒரே மாதிரி தான் இருக்கே அப்படிங்கிற ஒரு பரவசம் அவருக்கு கிடைக்கிது. அதில் ஏன் வந்து தனித்தனியாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவர் மனசுக்குள்ளே எழுது. இது ஒரு பக்கம். இப்போ இவருக்கு முதல் பரவசம் எப்போ ஏற்படுதுன்னா, அந்த துறவறம் போகலாம் அப்படிங்கிற ஒரு பரவசம் எப்போ ஏற்படுதுன்னா, ஒரு நாள் வந்து அவங்க குடும்பத்தோட கல்கத்தாவுக்கு போகிறாங்க. கல்கத்தாவிலிருந்து மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ராய்ப்பூருக்கு வந்து போகிறாங்க. அவங்க கல்கத்தாவில் இருக்காங்க. கல்கத்தாலேருந்து இப்போ மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ராய்ப்பூருக்கு போகிறாங்க. போகிற வழியில் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. அடர்ந்த காடு, மாட்டு வண்டியில் போயிட்டுருக்காங்க, வனங்கள் இருக்குது, நீர்நிலைகள், பறவை கூடங்கள் இருக்குது, கண்ணு கெட்டிய தூரம் வர எல்லாமே பச்சை பசேன்னு இருக்குது. பனித்துளிகள், சூரிய கதிர்கள், எல்லா இயற்கையும் அங்கே வந்து பார்க்குறாங்க. இயற்கை அன்னைகளையும் அங்கே வந்து இவர் பார்க்குறாரு. இயற்கையோட அழகை பார்க்குறாரு. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. மலைகள், காடுகள், வனங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. நீர்நிலைகள் எல்லாமே இவருக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மனசு தொட்டுச்சு. பறவைகள் வந்து ரொம்ப கூச்சலிடுது. வண்டுகளும் பூக்களும் வந்து ஓடி பிடிச்சி விளையாடுது.
ரொம்ப அவருக்கு சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு. மலைத்தொடர்கள் ரொம்ப பரவி இருக்குது. வானளவில் உயர்ந்திருக்கு மலைத்தொடர்கள். மரங்களின் காட்சி அதை விட அழகாக இருக்குது. அதில் தேன்கூடு ஒன்று கட்டியிருக்கு மலை உச்சியில். அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அந்த தேனீக்கள் எல்லாம் ஒற்றுமையாக கடுமையாக பாடுபட்டிருக்கு கட்டுறதுக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. மேலே பார்த்தா தூய வானம் தெரியுது. கீழே உன்னதமான மலைகள், சுற்றிலும் இயற்கை எழில்கள், மலையில் தேனீகள் கடும் உழைப்பால் வந்த தேன்கூடு, இதெல்லாமே பார்க்குறக்கு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் தன்னையே இழந்து விட்டார். அந்த வழியில் இருந்த மலைகளோட மென்மை, கொடிகளோட நல்லிணம், மலைகளின் கம்பீரம், வானத்தினோட மௌனம், தேனீக்களின் கூட்டு உழைப்பு, இதெல்லாமே அவருக்கு ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்குது. எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் அதை மறக்க முடிய மாட்டேங்குது. இதையெல்லாம் படைச்ச இதுவே இவ்வளோ சிறப்பாக இருக்குது, இதையெல்லாம் படைச்ச இறைவன் எவ்வளவு சிறப்பானவராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவருக்குள்ளே வருது. அந்த சுழற்சியிலே அப்படியே அவர் மெய் மறந்து போகிறாரு. பரவசத்தில் அப்படியே ஆழ்ந்துட்டார். அது எவ்வளோ நேரம் இருந்துச்சுன்னா யாருக்குமே தெரியாது, அவருக்கே தெரியாது. இதுவே அவரோட முதல் ஆன்மீக பரவசம். இதுதான் அவரோட முதல் ஆன்மீக பரவசம். இந்த இயற்கை படைத்த இறைவன் எவ்வளவு சிறப்பானவராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவருக்குள்ளே வருது. அதுதான் அவரோட ஆன்மீக பரவசத்துக்கு ஒரு முதல் படிக்கட்டு அமையுது. இப்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட சீடராக சேர்ந்துட்டார். அப்போது ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இவர் வந்து இயல்பாகவே துறவு உள்ளம் கொண்டவர் நம்ம விவேகானந்தர். இவர் நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சோதனை வைக்கிறார் அன்னைக்கு ஒரு நாள். அதன் மூலம் வந்து அவர் விவேகானந்தரோட துறவு உள்ளத்தை வந்து தூண்டி விடுகிறார். இப்போ வந்து ராமகிருஷ்ணன் வந்து பஞ்சவடியில் தியானம் செஞ்சிட்ருக்காரு. இப்போ வந்து விவேகானந்தரை கூப்பிட்றாரு. சிறிது நேரம் தியானத்துக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜெகன்மாதாவோட கருணையினால் ஆன்மீக சாதனைகளாலும் எனக்கு சில அபூர்வமான சக்திகள் கிடைச்சிருக்கு. அந்த சித்திகளை எல்லாம் உனக்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சித்திகளால் எனக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு விவேகானந்தர். ஜெகன்மாதாவிற்காக எவ்வளவோ பணிகள் செய்ய வேண்டியிருக்கு என்று தேவி வந்து என்னிடம் சொல்லியிருக்கா. இந்த சித்திகளெல்லாம் உனக்கு நான் சொல்லித்தரேன், அது உனக்கு வந்து உதவும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அவர் வந்து ஒரு கணம் யோசிக்கிறாரு. இது வந்து ஏற்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காரு. அவரோட பிரச்சனை என்ன? சித்திகளை ஏத்தா எவ்வளவு காரியங்களை செய்யலாம், எவ்வளவு சக்திகளை பெறலாம், நிறைய பேர்களை வந்து வசப்படுத்தலாம் என்பது போன்ற அற்ப எண்ணங்கள் அவருக்கு வரல. இந்த சிந்தனை அவரிடம் இருந்தது. என்ன சிந்தனை அவர்கிட்ட இருந்துச்சுன்னா, அவரே கேட்குறாரு இப்போ ராமகிருஷ்ணன்கிட்ட, ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட, இந்த சித்திகளெல்லாம் பரம்பொருளை உணர்வதற்கு உதவுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உதவாது அப்படிங்கிறாரு. பிறகுதான் உதவும், இப்போ உதவாது அப்படிங்கிறாரு. அப்படியானால் நான் முதல்ல கடவுளை உணர பாடுபடுறேன், அதுக்கப்புறம் நான் சித்திகளை வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அது கேட்டதும் பரமஹம்சருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இப்போவே நான் சித்திகளை பெற்று நாசமடைய விரும்பலை, ஃபஸ்ட்டு நான் கடவுளை வந்து தேடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது கேட்டதும் அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார் ராமகிருஷ்ணர். முதலில் இறைவன், பிறகு உலகம் என்பதுதானே ராமகிருஷ்ணரின் உபதேசம். இதுதான் வந்து ராமகிருஷ்ணரோட உபதேசம். அதுதான் வந்து விவேகானந்தரும் சொல்லியிருக்காரு. அது கேட்டது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்படி நாட்கள் போயிட்டுருக்கு. ஒரு நாள் வந்து ஜெய்ப்பூர் சமஸ்தானத்து சேனாதிபதியான சர்தார் ஹரிசிங் என்பவருடன் பரிச்சயம் ஏற்படுது அவருக்கு. விவேகானந்தருக்கு சர்தார் ஹரிசிங் அப்படிங்கிறதுக்கு பரிச்சயம் ஏற்படுது. சுவாமிஜி வந்து அந்த சர்தார் ஹரிசிங் அவரோட இல்லத்தில் பல நாட்கள் தங்கியிருக்காரு. அவருக்கு பல அரிய விஷயங்களை வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்போது ஒரு நாள் சுவாமிஜி சர்தார்ஜிக்கு வந்து விக்கிரக ஆராதனை பற்றி சொல்லியிருக்காரு. சர்தார்ஜி வந்து வேதம் படித்தவர். அவர் விக்கிரக ஆராதனை சாதாரண மக்களுக்கே உரியதென்று ரெண்டு பேருக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சுவாமிஜி இவர் வந்து எவ்வளவோ விவேகானந்தர் எவ்வளவோ சொல்லி அவர் வந்து ஏற்றுக்கலை. பல மணி நேரம் வாதிட்ட பிறகு அவங்க கொள்கையிலேருந்து அவர் வந்து மாறவே இல்லை. இப்போ ஒரு மாலை நேரத்தில் ரெண்டு பேரும் வெளியில் போகிறாங்க, பேசிகிட்டே வெளியில் போகிறாங்க, நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ போகிற வழியில் கண்ணபிரானின் திருவுருவத்தை தாங்கி கொண்டு பஜனை பாடியவராக சில பக்தர்கள் வந்து ஊர்வலமாக போகிறாங்க. அது ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. சுவாமிஜி சர்தார்ஜியை பார்த்து உயிருள்ள ஆண்டவனை பாருங்கள் என்று பரவசத்துடன் கூறினார். அது அப்படியே சர்தார்ஜிக்கு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது அவரோட உள்ளத்தில். கண்கள் வந்து கண்ணன் மீது இப்போ வந்து கண்கள் அவரோட சர்தார்ஜியோட கண்கள் வந்து கண்ணனை நோக்கி போகுது. அப்படியே உடல் சிலுக்குது அவருக்கு. உள்ளத்தில் ஞான சூரியன் உதித்தெழுந்தது போல் அவருக்கு ஒரு உணர்வு தோன்றுது. கண்ணீர் பெருகி ஓடுது அவரோட கண்ணில். அவர் ரெண்டு கைகளையும் கூப்பி, நான் இப்போ உணர்கிறேன், நீங்கள் சொல்கிறது கரெக்டு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு சர்தார்ஜி. சத்தியமாக விக்கிரகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனை தரிசனம் செய்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போது விவேகானந்தர் வந்து இறைக்காட்சி சொல்கிற அளவுக்கு ஆன்மீக சக்தி அவர்கிட்ட இருந்திருக்கு.
நிறைய நல்ல கருத்துக்கள் வந்து விவேகானந்தர் வந்து நாட்டு மக்களுக்கு முன்னேற்றத்திற்கு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது இங்கே பதிவு பண்ணுறாங்க. விவேகானந்தர் நிறைய விஷயங்கள் ஆன்மீக விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காரு.